Sindhu Bairavi எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சஞ்சய் அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்ச எல்லா ஸ்டாஃபையும் விசாரிக்கிறாங்க. சிந்து வந்து மலையிலேருந்து உளுந்த அன்னைக்கு வந்து யாரெல்லாம் வந்து லீவ் போட்டிங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு இதில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி சிந்துக்கிட்ட கேட்குறாங்க. சிந்து, அன்னபூர்ணி, அதே நேரத்தில் பைரவி மூணு பேர் அங்கே தான் இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் டவுட்டாகவே சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கடைசியில் வந்து ஸ்னேகா வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸ்னேகாவை கூப்பிட்டு வர சொல்லி சஞ்சய் சொல்லிடுறாரு. அடுத்து இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஆறுமுகமும் சிவாவும் அந்த சிசிடிவி கேமராவில் பார்க்கும்போது ஸ்னேகா வந்து ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட பணமும் கொடுக்குறாங்க. இவங்க யார் என்னன்னு தெரியுதான்னு சொல்லி ஆறுமுகம் கேட்குறாங்க. அதுக்கு சிவா நல்லா யோசிச்சு பார்த்துட்டு மலையிலேருந்து சிந்துவை தள்ளி விட்டது நான் தான் அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட சொன்னதே இவங்க தான் அப்படின்னதுமே இவங்க யார் என்ன அதுன்னு தெரியுதான்னு சொல்லி அந்த ஆஃபீஸர் அந்த சிசிடிவி கேமராவில் காட்டுறாங்கல்ல அவங்கள்ட்ட கேட்கும்போது இவங்க வந்து சேது மார்டின், இந்த சேதுங்கிறவங்க வந்து பக்கத்தில் ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விபரத்தை சொல்லிடுறாங்க. அந்த ஃபுட்டேஜை வந்து அவங்க வந்து அப்படியே காப்பி பண்ணி வாங்கிக்கிறாங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே சஞ்சய் விசாரிக்கிற இடத்துக்கு ஸ்னேகாவும் அவங்க அப்பா தேவராஜனும் வந்துடுறாங்க. தேவராஜன் வந்து இன்னைக்கான எபிசோடில் சீனான சீன் போடுறாரு. எனக்கு எஸ்பியை தெரியும், அவரை தெரியும், இவரை தெரியும்னு சொல்லிட்டு பயங்கரமாக பில்டப் கொடுக்குறாரு. இந்த பிரச்சனை மட்டுமே கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் நடக்குது. அங்கே எஸ்பிக்கு பேசுகிறாங்க, அவர் அவர் இங்கேருந்து பேசுகிறாரு, டிஎஸ்பி பேசுகிறேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் வந்து அவரை விட்டுற சொல்கிறாரு. சஞ்சயும் விட்ட விடவே முடியாதுங்கிற மாதிரி முதல்ல டோரை லாக் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில் வந்து நான் கேட்குற இதுக்கு விசாரணைக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டா மட்டும்தான் அப்படின்னு சொல்லி கடைசியில் ஃபோனை வாங்கி வச்சிடுறாங்க. சினேகாவும் வந்து துள்ளான துள்ளு துள்ளுறாங்க. தேவராஜன் பேச்சான பேசி பேசுகிறாங்க. ஆனால் பார்த்தா சஞ்சய் விடுறதா இல்லை, உட்கார வச்சு விசாரிச்சு ஆகணும்னு சொல்லி கடைசியில் எல்லாம் ஃபோனெல்லாம் வாங்கி கதவெல்லாம் மூடிட்டு உட்கார வச்சிடுறாங்க. அங்கே பார்த்தா அன்னபூர்ணி ஆறு, அதே நேரத்தில் பார்த்தோம்னா பைரவி, சிந்து மூணு பேருமே இருந்துகிட்டு இருக்காங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா ஆறுமுகத்தையும் சிவாவையும் காட்டுறாங்க. இப்போ அந்த ஹோட்டலுக்கு போய் அந்த சேதுங்கிறவங்களை பிடிச்சி அடித்து விசாரிக்கிறாங்க. கடைசியில் அவர் உண்மையெல்லாம் சொல்லிடுறாரு. கடைசியில் பார்த்தா சிந்து வந்து தள்ளிவிட சொல்லி காசு கொடுத்தாங்க, நான் முடியாதுன்னு சொன்னதுமே நான் தள்ளி விட்டுறேன், ஆனால் போலீஸ்கிட்ட வந்து அது சிவா தான் தள்ளி விட்டாருங்கிறத சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொன்னதுமே அப்படியே அடித்து உண்மையெல்லாம் வாங்கிட்டாங்களா. இப்போ போலீஸில் போய் சரண்டர் பண்ணணும்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் ப்ரொமோவில் காட்டினதை பாதி ஸ்டோரியை இன்றைக்கான எபிசோடில் காட்டிட்டாங்க. என்ன என்ன கொஞ்சம் லென்த்தியாக காட்டியிருக்கலாம். ஏன்னா இவங்க கூட்டிகிட்டு போகும்போது சண்டை நடக்கும். கடைசியில் அந்த அதாவது இதை ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க. ஸ்னேகாவோட ரவுடிங்கெல்லாம் வந்து இவங்களை அடித்து தப்பிக்க விட்ருவாங்க. அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சஞ்சய் எல்லாம் விசாரித்து முடிச்சதுக்கப்புறம் அவங்களாம் வராங்க. இவங்க தான் ஃபுட்டேஜை வந்து ஃபோனில் வச்சுருக்காங்கல்ல, அந்த ஃபுட்டேஜை காட்டினதுக்கப்புறம் தான் சினேகாவை கைது பண்ணி உள்ளே போட போகிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு நாளுக்காக எபிசோடு இழுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அநேகமாக நாளைக்கு நாளை மறுநாள் இதே எபிசோடு தான் ஓடுன்னு நினைக்கிறேன். எப்படி பார்த்தாலும் ஸ்டோரி எப்பவும் போல் ரொம்பவுமே பரபரப்பாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.